நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
வாலாஜாபேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வளாகத்தின் வெளியே தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் ஆனந்தபாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் நில அளவை அலுவலர்கள் தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீள பெற்றிட வேண்டும், புற ஆதாரம் மற்றும் ஒப்பந்த முறை பணி நியமனத்தை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்றும், நில அளவர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைத்திட வேண்டும், வட்டம், குறுவட்டம், நகர சார் ஆய்வாளர், ஆய்வாளர் உள்ளிட்ட புதிய பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், குறிப்பாக களப்பணியாளர்களின் பணி சுமையை போக்கிடவும் பணிகளை முறைப்படுத்திட வேண்டுமென்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.